Shalom and welcome to the Voice of Thunder. இடிமுழக்கத்தின் சத்தத்திற்கு உங்களை நான் அன்புடன் வரவேற்கிறேன். இது உங்கள் ஜாமக்காரனின் தகவல்கள். இறுதி நாட்களில் இருக்கும் திருச்சபைக்கு மதில்மேல் நின்று தீர்க்க தரிசனத்தின்படி தேசங்களில், குறிப்பாக இஸ்ரேலில் நிறைவேறும் சம்பவங்களை கவனித்து உங்களுக்கு அந்த அப்டேட்ஸை கொண்டு வரும் ஜாமக்காரனுடைய தகவல்கள். இந்த நாளில் நம்ம பார்க்க போற முக்கியமான விஷயங்களை நான் உங்களுக்கு முன்னாடியே இன்ட்ரடக்ஷனாக சொல்லிடுறேன். முக்கியமான விஷயங்களை நம்ம பார்த்துடலாம். இது வரைக்கும் இஸ்ரேலில் இந்த போர் அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து தொடங்கப்பட்டதான இந்த இஸ்ரேலுக்கும் Hamas உக்கும் இடையிலான போர் உடைய அப்டேட்டை நம்ம தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். அது மாத்திரமல்ல, சமீபத்தில் நடந்த முக்கியமான நிகழ்வுகள், உலக நாடுகளில் இஸ்ரேல் மீது ஒரு கசப்பையும் இன்னும் அதிக வெறுப்பையும் தூண்ட செய்யக்கூடியதான ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சமீபத்தில் நடந்திருக்கு. அதற்கான அப்டேட்ஸையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உண்மையாகவே இஸ்ரேல் எந்த நிலையில் இருக்கிறது, அவங்க செய்யறது சரியா தப்பா என்பதை இந்த அப்டேட்ஸ் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள முடியும். அடுத்த ஒரு விஷயம், சிகப்பு கிடாரி. சமீபத்தில் நீங்கள் யூடியூப்லேயும் மற்ற இணையதளங்களையும் இந்த செய்தி வலம் வருகிறது நீங்க அறிந்திருப்பீர்கள். சிகப்பு கிடாரி இஸ்ரேலில் ரெடி ஆகிவிட்டது, பலி செலுத்தப்பட போகிறது அப்படின்றதான தகவல்கள் பரவலாக வெளியே வந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன, ஆக்சுவலான நிலை என்ன இஸ்ரேலில் இந்த சிகப்பு கிடாரை குறித்து, சிகப்பு கிடாரினா என்ன அப்படின்ற ஒரு சில இன்ஃபர்மேஷனை நம்ம பார்க்க போகிறோம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு அதாவது ஏப்ரல் 8ஆம் தேதி 2024 இந்த அப்டேட் உங்களுக்கு வரக்கூடிய இந்த நாளில் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆக்சுவலாக Solar Eclipse, சூரிய கிரகணம் என்று சொல்லுவார்கள் இல்லையா? இந்த நாள்ல சயின்டிஸ்ட்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு சில விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் CERN அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேட்ரன் கொலைடர் அப்படின்ற ஒரு கருவியை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதோடைய பாதிப்பு மிகவும் பெரியதாக இருக்க போகிறது என்று சொல்லி நிறைய பேர் அஞ்சுறாங்க. அது என்னன்றதை பார்ப்போம். அது ஏன் இன்னைக்கு பர்டிகுலர் இந்த நாள் அது நடக்கணும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். அது மாத்திரமல்ல, நாசால இருந்து 3 ராக்கெட் இன்னைக்கு லான்ச் பண்றாங்க இந்த சூரிய கிரகணத்தை நோக்கி. அந்த ராக்கெட் லான்ச் பண்றதுக்கான காரணம் என்ன, ஏன் இன்னைக்கு பர்டிகுலரா இதை லான்ச் பண்ணணும், இதுக்கும் நமக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா, இதுக்கும் பைபிளுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா, ஏதாவது ஒரு விஷயத்தை தீர்க்க தரிசனத்தின் வாயிலாக நாம் இதிலிருந்து எதிர்பார்க்கலாமா என்ற தகவல்கள் எல்லாமே இன்றைய தினத்தின் அப்டேட்ல இருந்து நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். முதலாவதாக இஸ்ரேல் காசா போரை குறித்ததான அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றோடு இஸ்ரேல போர் தொடங்கி 184 நாட்கள் ஆகிறது. இந்த கடந்த 6 மாதங்களாக இந்த போரின் விளைவாக நிகழப்பட்டதான பாதிப்புகள் என்னன்றதை நான் உங்களுக்கு இப்போ சொல்றேன். இது வரைக்கும் 1800 மரணங்கள், அதாவது இஸ்ரேல் மக்கள் மரித்து போயிருக்கிறார்கள். இந்த அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலின் விளைவாக இஸ்ரேலுடைய 604 சோல்ஜர்ஸ் இறந்திருக்காங்க. காசாவிலிருந்து 9100 ராக்கெட்ஸ் இஸ்ரேலை நோக்கி இதுவரைக்கும் பாய்ந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, லெபனான்ல இருந்து இஸ்ரேலுக்கு மேல் பகுதியிலிருந்து 3100 ராக்கெட்ஸ் இதுவரைக்கும் எய்யப்பட்டிருக்கிறது. காசா பகுதியில் பார்த்தீங்கன்னா 12,000 தீவிரவாதிகள் இதுவரைக்கும் இஸ்ரேல் ராணுவத்தினாலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய சைட்ல 604 சோல்ஜர்ஸ் மரித்திருக்கிறார்கள். 3193 சோல்ஜர்ஸ் காயப்பட்டிருக்கிறார்கள், மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலுடைய விளைவு இன்றைக்கு உலக நாடுகள் மறந்து போய்விடலாம், ஆனால் நாம் மறக்கவில்லை, இஸ்ரேலும் மறக்காது. நான் அவ்வளவு பெரிய தாக்குதல் நடைபெற்றிருந்தது. இது பாத்தீங்கன்னா ஹாலோகாஸ்டுக்கு அடுத்தது, அதாவது ஹிட்லர் காலத்துல யூதர்கள் கொல்லப்பட்ட அந்த ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதத்துக்கு அடுத்தது ஒரு மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதமாக இஸ்ரேலில் நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த நாள்ல பாத்தீங்கன்னா எல்லா இஸ்ரேல் மக்களும் தங்களுடைய பண்டிகை, அதாவது கூடார் பண்டிகையினுடைய கடைசி நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற நேரத்தில் அவங்க எதிர்பாராத விதத்துல இஸ்ரேலுக்குள்ள புகுந்து அங்க இருக்கக்கூடியதான மக்களை சித்திரவதை செய்து ரேப் பண்ணி அவர்களுடைய உடல் பாகங்களை துண்டித்து பிள்ளைகளுக்கு முன்பதாக பெற்றோரை கொன்று, அதாவது சாதாரணமா இல்ல, கழுத்தறுத்து சித்திரவதை செய்து கொன்று, இதன் விளைவாக 20 பிள்ளைகள் இன்றைக்கு அனாதைகளாக இருக்கிறார்கள். பெற்றோருக்கு முன்னாடி பிள்ளைகளை சித்திரவதை செய்து கொன்று 38 குழந்தைகள் அகோர விதத்துல சித்திரவதை செய்து கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். அதற்கு பிறகு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்க இருந்ததான இஸ்ராயல் மக்களை, சாதாரண மக்கள், ஆண் பெண், வாலிபர்கள், வயதானவர்கள், குழந்தைகள், கை குழந்தைகள் முதல் கொண்டு 250 பேரை பிணை கைதிகளாக கொண்டு போயிருக்கிறாங்க. இது வரைக்கும் அந்த 6 மாதத்துல கொண்டு போகப்பட்டவர்கள்ல 35 பேர் மரித்து போய்விட்டார்கள் என்றதான தகவல் வெளிவந்திருக்கிறது. இப்போதைக்கு இன்னும் 130 பேர் அங்கே பிணை கைதிகளாக இருக்கிறார்கள். அவர்களுடைய நிலையும் எப்படி இருக்கிறது என்று சொல்லி தெரியவில்லை. அவங்க உயிரோட இருக்காங்களா, அவங்களுடைய நிலவரம் என்ன அப்படின்னு தெரியல. சமீபத்துல ஹான் யூனிஸ் என்றதான இந்த பகுதியில பார்த்தீங்கன்னா நேற்று முந்தா நேற்று 2 நாள்ல நடந்ததான இந்த சம்பவம். ஒரு பிணை கைதியை மீட்கும்படியாக தகவல் தெரிந்து இஸ்ரேல் ராணுவம் போயிருக்கிறது. அவங்க போற வரைக்கும் அவர் உயிரோடு இருந்திருக்காரு. ஆனா அவரை மீட்கக்கூடிய தருவாயில தீவிரவாதிகள் கொன்றுவிட்டார்கள். அவருடைய பிணம் மாத்திரமே கிடைத்திருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான செயல்பாடுகள் தொடர்ந்து அங்கே போயிட்டு தான் இருக்கு. ஹமாஸினுடைய நிலவரம் இப்போ இஸ்ரேல் காசாவில் ஏறக்குறைய 65 to 70% காசாவை தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துடுச்சு. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இன்ட்ரென்சிக் காரியங்கள் இருக்கிறது. மேல் பகுதியெல்லாம் இஸ்ரேல் வந்து ஓரளவுக்கு கைப்பற்றி விட்டுடுச்சு. ஆனா Hamas தோண்டி இருக்கக்கூடியதான இந்த சுரங்கங்கள், சுரங்க பாதைகள் பார்த்தீங்கன்னா எத்தனையோ நூற்றுக்கணக்கான மைல்கள் செல்லக்கூடியதான பாதைகளா இருக்கிறது. அது இன்னுமே கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. எந்தெந்த இடத்துல வந்து அவங்க இருந்தாங்க, எந்தெந்த இடத்துல வந்து பிணை கைதிகளை வைத்திருந்தார்கள் என்று சொல்லி இன்னுமே கண்டுபிடித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஓரளவுக்கு கார்னர் பண்ணி இப்போ ராஃபா என்றதான ஒரு பகுதியில தான் வந்து இப்போ Hamas தீவிரவாதிகள் இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா இஸ்ரேல் வந்து சண்டை போட்டு ஒவ்வொரு பகுதியா கைப்பற்ற இவங்க என்ன பண்றாங்கன்னா அப்படியே அங்கிருந்து தப்பித்து போய் இப்போ கடைசியில ராஃபான்றதான பகுதியில் இருக்கிறாங்க. இந்த ராஃபா தான் இப்போதைக்கு அவங்களுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு. இப்போ பிணை கைதிகளாமே அங்கதான் இருக்கிறதாக சஸ்பெக்ட் பண்ணப்படுகிறது. இப்போ இந்த ராஃபா மேலதான் இப்போ தாக்குதல் செய்யக்கூடாது என்று சொல்லி உலக நாடுகளும் கூட என்ன பண்றாங்கன்னா ஹமாஸுக்கு சப்போர்ட் செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹமாஸினுடைய நிலவரம் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சோல்ஜர்ஸ் இறந்து போயிட்டாங்க.
Hamas உக்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி இது. அதே மாதிரி Hamas இனுடைய நிறைய தலைவர்கள் மரித்து போய்விட்டார்கள். அவங்களுடைய நிறைய சுரங்க பாதைகள் மூடப்பட்டு விட்டது, இஸ்ரேலால அங்க தோண்டப்பட்டு மூடப்பட்டு விட்டது. அவங்களுடைய நிறைய ஆயுதங்கள் இஸ்ரேலுடைய ராணுவம் கைப்பற்றி விட்டது. நிறைய அவங்களுடைய Hamas தீவிரவாதிகளே சரண்டர் பண்ணிட்டாங்க தங்களை இஸ்ரேல் ராணுவத்தின் இடத்துல. அதுக்கப்புறம் Hamas ல இருக்கக்கூடியதான ஒரு தலைவர், இந்த யாயா சின்வார் அப்படின்றதான இவரை தான் தேடுதல் வேட்டையில ரொம்ப தீவிரமாக இஸ்ரேல் இருந்தது. ஆனா இவருடைய தகவல்கள் என்னன்னா, இவர் வந்து சில பேர் சொல்றாங்க இவர் எகிப்துக்கு தப்பி ஓடிட்டாருன்னு சொல்லிட்டு, சிலர் சொல்றாங்க அவர் மரித்து போய்விட்டாருன்னு. இவரை குறித்ததான தெளிவான தகவல்கள் இன்னும் தெரியவில்லை. இப்போ அடுத்தது, சமீபத்துல உலக ஐக்கிய நாடுகள் எல்லாம் ஒன்று கூடி இஸ்ரேல் காசா வாரை குறித்து டிஸ்கஸ் பண்ணாங்க. அந்த இடத்துல அமெரிக்கா வந்து ஒரு ப்ரொபோசலை வைத்தது, ஒரு அறிக்கையை வெளியிட்டு, ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு தீர்மானம். இப்போ இந்த உலக ஐக்கிய நாடுகள்ல நிறைவேற்றப்படக்கூடியதான தீர்மானம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து ஒரு தீர்மானத்தை நாமினேட் பண்ணாக்கா மற்ற நாடுகள் எல்லாத்துக்கும் அதை ஆமோதிக்கணும். யாராவது ஒருத்தர் அதை வீட்டோ பண்ணிட்டா, அதாவது அதை கேன்சல் பண்ணிட்டா அதை செயல்படுத்த முடியாது. அந்த மாதிரி அமெரிக்கா ஒரு கோரிக்கையை வைத்திருந்தது. இந்த கோரிக்கையில ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருந்தது. ஒன்னு வந்து இஸ்ரேலுடைய பிணை கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். இரண்டாவது, அங்கே ஒரு சீஸ் ஃபயர் உண்டாகணும், அதாவது தாக்குதல் நிறுத்தப்பட வேண்டும், அமைதி உண்டாக வேண்டும். இந்த ரெண்டு கோரிக்கையும் நியாயமான கோரிக்கைகள் தானே. ஆனா ரஷ்யாவும் சைனாவும் என்ன பண்ணாங்கன்னா இந்த கோரிக்கையை வீட்டோ பண்ணிட்டாங்க, இதை நிறைவேற்ற கூடாதுன்னு. பதிலாக ரஷ்யாவும் சைனாவும் வேற ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோரிக்கையில வெறும் சீஸ் ஃபயர் மட்டும் தான் இருக்கு, தாக்குதல் நிறுத்தப்பட வேண்டும், அங்க இருக்கக்கூடிய பிணை கைதிகளை குறித்து எந்த தகவலும் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா உலகமானது அக்டோபர் 7ஆம் தேதி நடந்ததான அந்த சம்பவத்தை மறந்து கொண்டே இருக்கிறது, அதை மறைத்து கொண்டும் இருக்கிறது. அதாவது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழவே இல்லை என்பதாகவும், இஸ்ரேல் மேல தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வைக்க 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 Hamas செய்ததான இந்த தீவிரவாத செயல்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மக்களுடைய மைண்ட்ல இருந்து எரேஸ் பண்ணி இஸ்ரேல் மீது ஒரு கோபத்தையே தூண்டக்கூடியதான ஒரு செயல்பாடாக இன்னைக்கு உலகத்துல நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்தில் நடந்ததான ரெண்டு நிகழ்வுகள் இன்னும் பலரை இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக தூண்டி இருக்கிறது. அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Iran உடைய கான்சுலேட், அதாவது சிரியால Iran உடைய எம்பசி தூதரகம், சிரியால இருக்கக்கூடியதான Iran உடைய எம்பசியில இஸ்ரேலானது டைரக்ட் தாக்குதல் செய்திருக்கிறது. அதாவது அந்த எம்பசி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த எம்பசியினுடைய பில்டிங் நடுவுல இருக்கு, அதனுடைய ஒரு பக்கத்துல கனடாவுடைய எம்பசி இருக்கு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த Iran உடைய எம்பசியினுடைய தூதுவருடைய வீடு இன்னொரு பக்கம் இருக்கிறது. ஆனா இஸ்ரேல் ரொம்ப எக்ஸாக்டா நடுவுல இருக்கக்கூடியதான இந்த எம்பசியை மாத்திரம் குறிவைத்து தாக்கி இருக்கிறது. அதுல இருந்ததான முக்கியமான டிப்ளமேட்ஸ்லாம் இறந்து போயிட்டாங்க. அதுல ஏறக்குறைய 7 பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அதுல 2 முக்கியமான Iran உடைய டாப் மிலிட்டரி அபிஷியல்ஸ் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. இதுக்கான காரணம் என்ன? இஸ்ரேல் ஏன் இந்த தாக்குதலை செய்தது? பொதுவா ஒரு நாட்டினுடைய எம்பசியை தாக்குறதுன்றது ஒரு பெரிய ஒரு குற்றம். இதன் அடிப்படையில தாக்கினதான அந்த நாட்டின் மீது போரே தொடுக்கலாம். அந்த மாதிரி பெரிய ஒரு தவறு இது. இந்த தவறை இஸ்ரேல் ஏன் செய்தது? இந்த தவறை செய்யக்கூடியதான காரணம் என்ன, நிர்பந்தம் என்ன அப்படின்றத நம்ம கொஞ்சம் ஆராயணும். ஃபர்ஸ்ட் ஒரு காரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மறுபடியும் அக்டோபர் 7ஆம் தேதிக்கு போவோம். அக்டோபர் 7ல காசாவில இருந்து நிறைய பேர், நிறைய தீவிரவாதிகள் இஸ்ரேலுக்குள்ளே புகுந்தார்கள். அங்க இருக்கக்கூடியதான வேலிகளை நிர்மூலமாக்கிட்டு உள்ள புகுந்த இன்ஃபில்ட்ரேட் பண்ணாங்க. இஸ்ரேலில் ஒரு பெரிய ஒரு தாக்குதல் நடைபெற்றது. அங்கிருந்து ஒரு நிறைய பேரை பிணைக்கைதிகளை கொண்டு போயிட்டாங்க. இங்க வந்ததான தீவிரவாதிகள்ல 1500 பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா திரும்ப காசாக்குள்ள போகவே இல்லை. அவங்க நேரம் என்ன பண்ணிட்டாங்கன்னா வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடியதான யூதேயா சமாரியா பகுதிகளுக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ Hamas தீவிரவாதிகள் இஸ்ரேலுக்குள்ளேயே இருக்கிறாங்க, ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப யோசிச்சு பாருங்க, அக்டோபர் 7ஆம் தேதி நடந்ததான அதே தாக்குதல் மறுபடியும் வெளியில இருந்து இல்ல, இஸ்ரேலுக்குள்ளேயே நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க ஒளிந்து கொண்டு இருக்கிறவர்கள் கிட்ட ஆயுதம் கிடையாது. இப்போ Iran என்ன பண்ணுதுன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், Iran தான் இதுக்கு இந்த தீவிரவாத செயல்பாடுக்கு Iran தான் முழுவதுமாக ஆயுதம் சப்ளை பண்றது, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது, அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கிறது. ஆனா Iran டைரக்டா இன்வால்வ் ஆகலன்னு சொல்லிட்டு உலக நாடுகளுக்கு ஒரு போர்வை போர்த்தி கொண்டு எனக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு காரணத்துல தப்பித்து கொண்டு இருக்கிறது. ஆனா லெபனான்லயுமே பாத்தீங்கன்னாக்கா ஹெஸ்புல்லா, அதாவது ஈரானுடைய தீவிரவாத இயக்கத்தினுடைய இன்னொரு பகுதி ஹெஸ்புல்லாவை அனுப்பி லெபனான்ல இருந்து தொடர்ந்து இஸ்ரேலை தாக்கி கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் காசால இருந்தும் அந்த பக்கம் லெபனான்ல இருந்தும் தாக்குதல். இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஈரானுடைய கைதான் இருக்கிறது, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இதுல மூன்றாவது ஒரு பகுதியும் இருக்கிறது. என்னன்னு பாத்தீங்கன்னா சிரியா. ரொம்ப நாள்ல இருந்தே சிரியால இருந்து நமக்கு இஸ்ரேல்ல தாக்குதல் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஈரான்ல இருந்து டைரக்டா சிரியாவுக்கு ஆயுதங்கள் வருகிறது. ஏன்னா Iran கொஞ்சம் தூரத்துல இருக்கிறதுனால இஸ்ரேல் அட்டாக் பண்றதுக்கு பக்கத்துல இருந்து அட்டாக் பண்ணுவோம் இல்லையா, அதனால சிரியா பக்கத்துல இருக்கு. சிரியாவை முழுவதுமாக Iran வந்து தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துருச்சு. அதனால ஆயுதங்களை இங்க கொண்டு வந்து இங்கிருந்து இஸ்ரேலை டைரக்டா தாக்குறதுக்கான ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கு. ஓகே, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இந்த இஸ்ரேலுக்குள்ளேயே இருக்கக்கூடியதான இந்த 1500 தீவிரவாதிகள், இவங்களுக்கு கையில ஆயுதங்கள் போக வேண்டும் என்கிறதான நோக்கத்துல Iran வந்து சிரியால இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. எங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த ஈரானுடைய எம்பசியில, சிரியால இருக்கக்கூடிய இந்த Iran எம்பசியில இவங்க எல்லாம் சேர்ந்து, இந்த டிப்ளமேட்ஸ் எல்லாம் சேர்ந்து தூதரகத்துல டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தூதரகம் என்பது சமாதானமாக ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போகக்கூடிய மக்களுடைய அலுவல்களை பார்க்கக்கூடியதான ஒரு இடம். ஆனா இவங்க அதை எதுக்காக யூஸ் பண்றாங்கன்னா இஸ்ரேலை தாக்குவதற்காக யூஸ் பண்றாங்க. சோ இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அதுதான் இல்லையா, மக்களுடைய போர்வைக்கு பின்னாடி இருந்து கொண்டு, கவர்மெண்ட்டுடைய போர்வையில பின்னாடி இருந்துகிட்டு, அது மாத்திரமல்ல இந்த டிப்ளமேட்டிக் பிளேசஸ் எங்கெங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுடைய செயல்பாடுகள் தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறதான அந்த இடத்துல இருந்து தீவிரவாத செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தகவலை தெரிந்துதான் இஸ்ரேல் இந்த தாக்குதலை செய்திருக்கிறது. இது நிமித்தமாக Iran இப்போ ரொம்ப கோபமடைந்ததாகவும், நாங்க இஸ்ரேல் இந்த மாதிரி எங்க எம்பசியை தாக்கிட்டாங்க, நாங்க திரும்ப இஸ்ரேலை அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அதுக்கு ஒரு பதில் விளக்கம் கொடுத்திருக்கிறது. நீங்க என்னென்ன பண்ணுங்க, எங்களை தாக்குனா நாங்க திரும்ப தாக்குவோம், எங்களை தாக்குவதற்கான பிளான் பண்ணாக்கா நாங்க அந்த எல்லா பிளானையும் உடைப்போம், நீங்க தாக்குறதா இருந்தா தாக்குங்க, அது எல்லாத்துக்கும் நாங்க எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஆயத்தமாகத்தான் இருக்கிறோம் என்று சொல்லி இஸ்ரேலுடைய அதிபர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இப்பொழுது அறிக்கை வெளியிட்டு இருக்கிறார். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கிறது. சமீபத்தில் நடந்ததான இன்னொரு சம்பவம், இந்த சம்பவமானது அமெரிக்காவையும் கூட இஸ்ரேல் மீது ஒரு அதிருப்தியை எழுப்பி இருக்கிறது. இந்த சம்பவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, காசால இருக்கக்கூடிய மக்கள் இப்போ அவங்க வீட்டுல இருந்து அங்கிருந்து இடம்பெயர்ந்து இன்னொரு பகுதிக்கு போயிருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு உதவிகள் சென்று கொண்டு இருக்கிறது. நிறைய கண்ட்ரீஸ்ல இருந்து என்ன பண்றாங்க, எய்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது உதவிகள், பொருள் உதவி, உணவு, அவங்களுக்கு தேவையான உடை, மருத்துவ வசதி எல்லாமே வந்து கொண்டு இருக்கிறது. அந்த இடத்துல இஸ்ரேலுடைய ராணுவம் இருக்கிறது. அவங்க ராணுவம் ஏன் இருக்கிறாங்கன்னா, தீவிரவாத செயல்பாடு எதுவும் வந்துடக்கூடாது, Hamas மறுபடியும் அந்த மக்களை தன்னுடைய கைப்பற்றுதலுக்குள்ளாக கொண்டு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய ராணுவம் அங்கே கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் பாத்தீங்கன்னா ஒரு இரவுல 7 பேர் கொண்டதான ஒரு வண்டி வந்திருக்கிறது. அந்த வண்டி காசா மக்களுக்கு உதவிகள் கொண்டு வரதாக சொல்லப்பட்டிருந்தது போல. சோ அந்த வண்டியில இருந்ததான அந்த வண்டியில ஒரு பெரிய ஒரு தாக்குதல் இஸ்ரேல் பண்ணியிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய 7 பேர் இறந்து போயிருக்காங்க. அதுல வந்து ஆஸ்திரேலியன்ஸ் இருந்திருக்காங்க, பிரிட்டிஷ் நாடை சார்ந்ததான ஒரு சிலர் இருந்திருக்காங்க. ஸோ அந்த 7 பேரும் மரித்து விட்டார்கள். இப்போ உலக நாடுகள்லாம் கோபமா இருக்கு, இஸ்ரேல் எப்படி ஒரு எய்ட் ஒர்க்கர்ஸ் மேல தாக்குதல் செய்யலாம், அவங்க வந்து உதவிக்காகத்தானே வருகிறார்கள் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய கோபம் இஸ்ரேல் மீது. இதுக்கான காரணம் என்ன, இஸ்ரேல் ஏன் இந்த காரியத்தை செய்தது? இதுக்கான காரணத்தை நம்ம கொஞ்சம் ஆராயணும். நம்ம வெளியில இருந்து பார்க்கும்போது மற்றவங்க சொல்லக்கூடியதான இந்த குற்றச்சாட்டு சரியாக இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனா உள்ள இருந்து நம்ம பார்க்கணும். முதல் காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பகுதி யுத்தம் நடக்கக்கூடியதான பகுதி. It is a war zone. இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில யுத்தம் நடக்கிறது. யாராவது கேள்வி கேட்கறாங்களா ஏன் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு? ஏன்னா ரஷ்யா என்ன செய்தாலும் யாரும் ரஷ்யாவை கேள்வி கேட்க முடியாது. அவங்க எய்ட் ஒர்க்ஸ் கொடுத்தாலும் சரி, கொடுக்கலனாலும் சரி, எத்தனை மக்களை கொன்றாலும் சரி, யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. ஆனா இஸ்ரேல் தன்னுடைய வார் எப்படி நடந்ததுன்னு தெரியுங்களா? ரொம்ப ஜாக்கிரதையாக அவங்க தகவல் முன்னாடியே கொடுத்து மக்கள் இடத்துல சொல்லி, நாங்க எங்க தாக்குதல் செய்ய போறோம், நீங்க எல்லாம் இன்னொரு இடத்துக்கு கடந்து போயிருங்க அப்படின்னு சொல்லி இந்த இவங்க கடந்து போகிற இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா மக்களோட மக்களா சேர்ந்து நிறைய தீவிரவாதிகளும் சேர்ந்து அந்த பக்கம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஸோ இவ்வளவு டிஃபிகல்டிஸ் மத்தியிலுமே இந்த போராட்டத்தை தொடர்ந்து கேர்ஃபுல்லா நிறுத்தி நிதானமா இஸ்ரேல் செய்து கொண்டு இருக்கிறது. இஸ்ரேல் வந்து எல்லா விதத்திலையுமே வந்து தப்பை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. இதுல தவறுகள் நடந்திருக்கலாம். ஆனால் இதுல இருக்கக்கூடியதான டிஃபிகல்ட்டி என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதலாவது அது வார் ஜோன். அங்க வந்து குழப்பம் நேரிடக்கூடியதான ஒரு இடம் தான். அங்க அதுக்கு மத்தியில ஒரு ஹியூமானிட்டேரியன் எய்ட் போகுது அப்படின்னா அது வந்து முன்னாடியே அறிவிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்திருக்கணும். அந்த எய்ட் எப்படிப்பட்டது பார்த்தீங்கன்னா, முதலாவது அது இரவு நேரத்துல போகிறதா அந்த வண்டி. அது மாத்திரமல்ல, அவங்க போகக்கூடிய வாகனம் கூட பார்த்தீங்கன்னா யூஸ்வலா அந்த எய்ட் ஒர்க்ஸ் போகக்கூடிய வாகனம்லாம் வந்து அந்த அந்த எய்ட் ஒர்க்கினுடைய சிம்பிள் அணிந்து இருக்க வேண்டும். இவங்களுடைய வண்டி தான் வருது அப்படின்ற ஒரு எச்சரிப்பு முன்னாடி அவங்களுக்கு கிடைச்சிருக்க வேண்டும். அது இல்லை. அது மாத்திரமல்ல, இன்னொரு தகவலும் இஸ்ரேலுடைய ராணுவத்துக்கு வந்திருக்கிறது. இந்த வண்டிக்குள்ள Hamas தீவிரவாதி, அதாவது ஆயுதம் அணிந்த தீவிரவாதி உள்ள இருக்கிறார் என்றதான ஒரு தகவல் இஸ்ரேல் ராணுவத்துக்கு வந்தது நிமித்தமாக தான் இந்த தாக்குதல் நடைபெற்றது. அப்புறமா இதை ஆராய்ச்சி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் இது தீவிரமா இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இந்த இன்வெஸ்டிகேஷனுடைய அடிப்படையில என்ன விஷயங்கள் தெரிய வருதுன்னா, இந்த 7 பேர் இறந்து போயிருக்காங்க அப்படின்றதான தகவல் வெளியே வந்திருக்கிறது. தொடர்ந்து இதனுடைய மர்மம் இன்னும் வெளியே வரவில்லை. உண்மையாகவே அந்த Hamas தீவிரவாதி இதுக்குள்ள இருந்தாங்களான்னு சொல்லிட்டு ஆனா இதை சரியா அலசி ஆராய்ந்து இந்த வேலையை செய்யவில்லை என்று சொல்லி இஸ்ரேல் தன்னுடைய ராணுவத்தின் மீது நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதுக்கான காரணம் என்ன? அந்த ஜெனரல்ஸ் அவங்களை டிஸ்மிஸ் பண்றது, அந்த மாதிரி செயல்பாடுகளை இஸ்ரேல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. Israel is doing the best. இந்த போரிலும் கூட, இந்த யுத்தத்திலும் கூட இஸ்ரேல் தன்னால் இயன்றதான அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம தெளிவாய் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணுங்க. ஒருத்தருடைய வீட்டுக்குள்ள போய் அங்க இருக்கவங்கள அடிச்சு கொன்னுட்டு அங்கிருந்து இருக்கிற ஆட்கள்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு வைங்க. நீங்க அவங்க வீட்டுல இருந்து என்ன எதிர்பார்ப்பீங்க? அந்த வீட்டாரிட்டத்துல இருந்து வாங்குங்க, உட்காருவோம், சமாதானமா பேசுவோம், எல்லாருமே ஒரு தீர்வுக்கு வருவோம்னா நீங்க எதிர்பார்ப்பீங்க. நம்ம வீட்டுல இருந்து அநேக பேரை கொண்டு விட்டு ஒரு சில ஆட்களை தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த நாடு என்ன செய்யும்னா, தூக்கிட்டு போன மக்களை என்ன ஆனாலும் பரவாயில்ல, அதை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்கிறதான செயல்பாடுல தானே இறங்கணும். பைபிள்ல தாவீதையும் பார்க்கிறோம். தாவீதும் தன்னுடைய ராணுவமும் போருக்கு போயிருந்தப்போ அமலேக்கியர்கள் உள்ள வந்துடுறாங்க. தாவீது, தாவீதுடைய குடும்பம், அங்க இருக்கக்கூடிய மக்கள், அங்க இருக்கக்கூடிய ஆஸ்திகள் எல்லாவற்றையுமே கொள்ளையடித்துக் கொண்டு அங்க இருக்கிற வீட்டெல்லாம் கொளுத்திட்டு போயிடுறாங்க. இந்த ராணுவம் திரும்ப வந்து பார்க்கும்போது, தாவீதும் தன்னுடைய ராணுவம் திரும்ப வந்து பார்க்கும்போது நாடே வெறிச்சோடி கிடக்கிறது. இவங்க எல்லாம் அழுகுறாங்க. ஆனாலும் மத்தோட விட்டுல உடனே கிளம்பி போறாங்க. அங்க போனதான ஒவ்வொரு கடைசி இஸ்ரேலனையும் மீட்டு கொண்டு திரும்ப வீடு திரும்புகிறார்கள். நபர்களை மாத்திரமல்ல, அவங்க கொண்டு போனதான எல்லா பொருட்களையும் கூட மீட்டு திரும்ப கொண்டு வருகிறார்கள். இதுதான் இஸ்ரேலுடைய ஸ்ட்ராட்டஜி. இதுதான் இஸ்ரேல் இப்போது செய்கிறது. எங்க நாட்டுக்குள்ள நாங்க அமைதியா இருந்தோம், நீங்க வந்து எங்களை அடிச்சுட்டு இங்கிருந்து ஆட்களை கொண்டு போனீங்க, எங்களுடைய கடைசி நபர் திரும்ப வர வரைக்கும் நாங்கள் தாக்குதல் செய்வோம். அது மாத்திரமல்ல, இன்னொரு முறை இந்த தாக்குதல் இஸ்ரேல் மேல நடக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒரு தீவிரவாத செயல்பாடு நடக்கக்கூடாது. இப்போ இஸ்ரேல் அமைதியா இருந்துடுச்சுன்னா Hamas ஐ போல இன்னும் நிறைய தீவிரவாத இயக்கங்கள் கிளம்பும். அப்போ இஸ்ரேலை எப்படினாலும் நம்ம தாக்குதல் பண்ணலாம், எத்தனை பேர் வேணா கொல்லலாம், அந்த கவர்மெண்ட் எதுவும் பண்ணாது அப்படின்ற ஒரு நிலைப்பாடு ஆகிவிடும். ஏன்னா கவர்மெண்ட்டுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இது, தன்னுடைய மக்களை பாதுகாப்பது. அதனால இஸ்ரேல் இதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறது. சமீபத்தில் பாத்தீங்கன்னாக்கா அமெரிக்கா கூட ஜோ பைடனுடைய தலைமையில செயல்படக்கூடியதான இந்த அமெரிக்கா கூட இஸ்ரேலுக்கு துணை போகாததான செயல்பாடுகளை நம்ம பார்க்கிறோம். இஸ்ரேலுக்கு ஒத்து போகாது, இஸ்ரேலுக்கு நிறைய நான் கோஆபரேட்டிவ் செயல்பாடுகளை நம்ம பார்க்கிறோம். இருந்தாலுமே எனக்கு உதவி செய்றீங்களோ செய்யலையோ, நாங்க எங்களுடைய வேலையை செய்வோம் என்று சொல்லி இஸ்ரேல் தன்னுடைய பணியை புரிந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடியதான நிலவரம். இப்போ இந்த தாக்குதலின் விளைவாக இப்போ இஸ்ரேல் வந்து ஈரானுடைய எம்பசியை தாக்கி இருக்கிறது இல்லையா? இந்த தாக்குதலின் விளைவாக இன்னொரு போர் மூளக்கூடும், இந்த ஒரு போர் வந்து Iran வந்து செய்யக்கூடும் என்று சொல்லி ஒரு தகவல் வெளிவந்திருக்கிறது. அதுதான் உங்கள் மத்தியில நான் இன்றைக்கு கொண்டு வருகிறேன். ஸோ நம்ம ஜென்ரலா நடக்கக்கூடியதான செய்திகளை மாற்றம் கேட்டுக்கொண்டு இல்லாம இந்த பைபிள் சொல்லப்படக்கூடியதான இந்த எசேக்கியேல் 38 நடக்கக்கூடியதான இந்த போரானது எப்போது நிகழப்போகிறது, அதுக்கான காரணங்கள் என்ன என்பதை தொடர்ந்து நம்ம கவனித்துட்டே வரணும். இது ஒருவேளை இந்த சம்பவங்கள் இந்த போருக்கான காரணங்களாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அதனாலதான் உங்களுக்கு நான் இந்த தகவலை கொண்டு வருகிறேன். அடுத்த ஒரு காரியம் என்ன, பைபிள்ல சிகப்பு கிடாரி என்று சொல்லி ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிகப்பு கிடாரி குறித்து நம்ம ஆகமங்கள்ல, அதாவது தோரால நம்ம பார்க்க முடியும். 5 முதல் 5 புத்தகங்கள்ல மோசே ஆண்டவர் சொல்றாரு, சிகப்பு கிடாரி பலி செலுத்த வேண்டும் என்று சொல்லி. இந்த சிகப்பு கிடாரி நம்ம பைபிள்ல பார்க்கக்கூடியதான மற்ற பலிகளோடு கூட முற்றிலும் வேறுபட்டது. எப்படி வேறுபட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்ற பலிகள்லாம் தேவாலயத்தினுடைய பலிபீடத்துல பலியிட வேண்டியதான பலிகள். ஆனா இந்த சிகப்பு கிடாரி மாத்திரம் எருசலேமை விட்டு வெளியே ஒலிவ மலையில பலியிடக்கூடியதான பலி. சோ இந்த பலிக்கும் மற்ற பலிகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. சரி, இப்போ சமீபத்துல வந்ததான செய்திகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேல்ல சிகப்பு கிடாரிகள் ஆயத்தமாகிவிட்டன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அந்த சிகப்பு கிடாரிகளை பலி செலுத்தக்கூடியதான கோஹன், அதாவது ஆசாரியன், அந்த ஆசாருடைய தலைமையில தான் அந்த பலி செலுத்தப்பட வேண்டும். அந்த கோஹனும் தயாரா இருக்கிறார் அப்படின்றதான செய்தி வந்திருக்கிறது. இந்த செய்தி உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மைதான். இதை வந்து டெம்பிள் இன்ஸ்டிடியூட்டே வெளியிட்டு இருக்கிறது. டெம்பிள் இன்ஸ்டிடியூட் யாருன்னா, அடுத்த தேவாலயத்தை நிறுவக்கூடியதான எல்லா வேலைகளும் செய்யக்கூடியதான அந்த ஆர்கனைசேஷன் தான் டெம்பிள் இன்ஸ்டிடியூட். அங்க பாத்தீங்கன்னா தேவாலயத்தினுடைய பணிமுட்டுகள், பொருட்கள் எல்லாமே ஏறக்குறைய 90% நிறைவாகிவிட்டு தேவாலயம் கட்டணும், அதுதான் பாக்கி. இப்போ அவங்கள வெளியிட்டு இருக்காங்க. அந்த கோஹனுடைய படத்தையும் போட்டு இவர் தான் அந்த பலியை செலுத்த போகிறவர் என்றதான அந்த ஒரு நியூஸை வெளியிடவும் எல்லாருக்கும் ஒரு பதட்டம், ஐயோ இது நடக்கக்கூடியதான காலம் வந்து விட்டதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம வந்து பைபிளை கொஞ்சம் ஆராய்ஞ்சு அது நடக்கணும்னாக்கா என்னென்ன ப்ரீ ரிக்வெஸ்ட்ஸ், அதாவது என்னென்ன விஷயங்கள் முன்னாடி தேவை. உடனே வந்து இந்த சிகப்பு கிடாரியை பலியிட்ட முடியாது. பலியிடணும்னா ஒரு சில முக்கியமான காரியங்கள் அங்க இஸ்ரேல்ல ரெடியா இருக்கணும். அவைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு முறை இந்த சிகப்பு கிடாரியை குறித்து நான் சொல்லிடுறேன். மற்ற பலிகளோடு கூட சம்மந்தப்படுத்தும் போது இந்த பலி வித்தியாசமானது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒலிவ மலையில பலியிடப்படுகிறது, இந்த ஆசாரியனுடைய பார்வையில பலியிடப்படுகிறது. மற்ற பலிகளை போல வந்து இதனுடைய பார்ட்ஸ் எல்லாம் பிரிச்சு இது வந்து ஆசார் முன்னங்கால் தொடை வந்து ஆசாரியனுக்கு அப்படின்ற மாதிரிலாம் பிரிக்க முடியாது. இது முற்றிலுமாக ஒரு எரிபலியாக, அதாவது தகன பலியாக இடப்படும். இதனுடைய தோல், இதனுடைய எலும்புகள் முதல் கொண்டு சாம்பல் ஆக்கப்படும். இந்த சாம்பல் தான் முக்கியம். இந்த சிகப்பு கிடாரி, இந்த ரெட் ஹெஃபர் என்று சொல்லப்படுகிற இதனுடைய சாம்பல் தான் முக்கியம். இந்த சாம்பலை எடுத்து தண்ணீரில் கலந்துதான் இஸ்ரேல் தேவாலயத்தினுடைய பணிகளை தொடங்க ஆரம்பிப்பார்கள். இப்ப தேவாலயம் கட்டப்பட தொடங்கணும்னாலே இந்த சிகப்பு கிடாரினுடைய சாம்பல் தேவை. இந்த சாம்பலின் மூலமா தான் பிரதான ஆசாரியர் முதல் கொண்டு, ஆசாரியர்கள் முதல் கொண்டு இவங்க உருவாக்கி வைத்திருக்கிறதான பலிப்பீடமோ தூப பீடமோ தண்ணீர் தொட்டியோ, அங்க பயன்படுத்தக்கூடியதான தேவாலயத்துக்கு பயன்படுத்த வேண்டியதான கற்களோ பலிப்பீடமோ மக்களோ, இது எல்லாமே வந்து தூய்மையாக்கப்படும், சாங்டிஃபை செய்யப்படும். இந்த சாம்பல் இல்லைன்னா, அந்த சாம்பல் கலந்து தண்ணீர் இல்லைன்னா எந்த செயல்பாடுகளும் தொடங்காது. ஓகே, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனே இந்த காரியம் செய்யப்படுமான்னு கேட்டா இல்ல. இது செயல்படுத்தணும்னா முதல்ல எருசலேம்ல, அதாவது இந்த டெம்பிள் மவுண்ட் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பகுதியில ஒரு பகுதி இஸ்ரேலுடைய ஆளுகைக்குள்ள வரணும். ஆனா இப்போதைக்கு பாத்தீங்கன்னா இந்த டெம்பிள் மவுண்ட்ன்றதான இந்த இடம் இஸ்ரேலுடைய ஆளுகையில கிடையாது. அவங்க திடீர்னு இப்ப போய் வந்து அங்க தேவாலயம் கட்டணுமோ இல்ல பலிபீடம் கட்டணும்னு நினைச்சாலோ அதை செய்ய முடியாது. ஏன்னா அவங்களுடைய கண்ட்ரோல்ல கிடையாது. அவங்க ஆர்மி IDF அங்க இருக்கிறது, அவங்க பாதுகாப்பு செய்து கொண்டிருக்கிறார். ஆனா அங்க இன்னும் 2 மசூதிகள் தான் இருக்கிறது. ஒன்னு வந்து அல் ஹக்ஸா என்று சொல்லக்கூடியதான அந்த மசூதி, இன்னொன்னு வந்து தேவாலயம் இருந்த இடத்துல கட்டப்பட்டதான இந்த டோம் ஆஃப் ராக் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடம் இருக்கிறது, அந்த பில்டிங் இருக்கிறது. அப்போ முதல்ல அவங்களுக்கு அந்த இடம் தேவை, ஒரு பகுதி தேவை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா தேவாலயம் கட்டின பிறகுதான் இந்த பலிகள் தொடங்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கிடையாது, அவசியம் இல்லை. தேவாலயம் கட்டி முடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பலிப்பீடத்தை உருவாக்கிட்டாலே என்ன பண்ணிடலாம், அந்த பலிகள் ஸ்டார்ட் ஆகிடும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்னா, இவங்க பலிகள் தொடங்குவதை பைபிள் சொல்லுது. பலிப்பீடம் ஃபர்ஸ்ட் உருவாக்கப்பட்டுவிடும். இந்த பலிப்பீடத்துக்கான கற்கள்லாம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. பலிப்பீடம் தான் கட்டணும். அந்த பலிப்பீடம் கட்டணும்னா ஒரு இடம் வேணும். இப்போ அந்த பலிகள் ஸ்டார்ட் ஆயிடும். அதாவது சிகப்பு கிடாரி பலி செலுத்தப்பட்ட பிறகு உடனே அந்த தண்ணீர் நிமித்தமாக தூய்மை செய்யப்பட்டு பலிப்பீடம் உருவாக்கப்பட்டு பலிகள் ஸ்டார்ட் ஆயிடும். காலை பலி, மாலை பலி, அதே மாதிரி இந்த பலிகள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கும். இந்த பலிகள் கரெக்டா பைபிள்ல சொல்லக்கூடியதான ஒரு குறிப்பிட்ட நாளில நிறுத்தப்படும். ஏன் நிறுத்தப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பலிபீடத்தை தீட்டுப்படுத்திடுவாங்க. எப்படி தீட்டாகும் அப்படின்னாக்கா, அசுத்தமான ஒரு மிருகத்தை அந்த கொண்டு வந்து அந்த பலிபீடத்தின் மேல பலி செலுத்துறது மூலமாக பலிபீடம் தீட்டுப்பட்டு அந்த பலிகளை தொடு நிறுத்தப்பட்டுவிடும். எல்லா செயல்பாடுகளும் நிறுத்தப்பட்டுவிடும். இதுதான் வந்து பாழாக்கும் அருவருப்பு என்று சொல்லி பைபிள நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் செய்யக்கூடிய பாழாக்கும் அருவருப்பு. கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் யாரும் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அந்தி கிறிஸ்து. அவன் செய்யக்கூடியதான பாழாக்கும் அருவருப்பு என்பது அந்த பலிபீடத்தை தீட்டுப்படுத்தி பலிகளை நிறுத்தி விடுகிறது. அதுல இருந்து தான் நமக்கு மார்க்கர் ஸ்டார்ட் ஆகுது அவனுடைய ஆட்சி இந்த உலகத்துல. அப்போ இந்த செயல்பாடுகள்லாம் ஆரம்பிக்கணும்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து என்னென்ன நடக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அந்த இடத்துல டெம்பிள் மவுண்ட்ல ஒரு பகுதி இஸ்ரேலுடைய கைக்கு வரணும், அது இன்னும் கிடையாது. சோ நம்மளுடைய கவனம் அங்கதான் இருக்கணும். எனவே உடனே இந்த சிகப்பு கிடாரி போய் பலி செலுத்தப்பட்டு விடுமா என்று சொல்லி கேட்டாக்கா கிடையாது. அதுக்கான நாட்கள் இன்னும் இருக்கிறது. நம்ம தொடர்ந்து அதை கவனித்துக் கொண்டிருப்போம். இப்போ அடுத்தது இன்றைய தினம், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரிய கிரகணம். இதுக்கும் சயின்டிஸ்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய சயின்டிஸ்ட்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய ஒரு கருவியை உண்டாக்கி வைத்திருக்கிறார்கள். இது பல வருஷமா நடந்துட்டு இருக்கு. ஆனா அந்த கருவியானது இன்றைக்கு செயல்பட போகிறது. குறிப்பாக இன்றைக்கு அந்த கருவியெல்லாம் இது வரைக்கும் ரெடி பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு அந்த கருவியை செயல்படுத்த போறாங்க. அந்த கருவி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது முதல்ல எங்க இருக்குன்னு சொல்லிடுறேன். பூமிக்கு கீழே 300 அடிக்கு கீழே இருக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஜெயண்ட் டியூப் மாதிரி. அந்த டியூப் ஆனது எவ்வளவு நீளம்னு பார்த்தீங்கன்னா 17 மைல் தூரம் நீளம். இந்த டியூபுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ஹேட்ரான் கொலாய்டர் அப்படின்னு சொல்றாங்க. இதை செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேட்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பூமியில எல்லா உயிரினங்களும் உருவாக காரணமா இருந்ததான அணுக்கள். ஸோ அது என்ன பண்றாங்க, ஒன்றோட ஒன்று கொலாய்டு, அதாவது லைட் வேகத்துல, வெளிச்சம் எவ்வளவு வேகமா ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகிறது, அந்த வேகத்துல ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கத்துக்கு கொலாய்ட் பண்ண வச்சு வேகமா ரெண்டுத்தையும் இது பண்ண வச்சு ஒரு இம்ப்ளோஷன், எக்ஸ்ப்ளோஷன் கிடையாது, இம்ப்ளோஷன்னாக்கா ரெண்டுமே இணையக்கூடியதான ஒரு செயல்பாடு. அது இணையது மூலமா என்ன ஆகுதுன்னா, they are creating anti matter. அதாவது இது எது என்னன்னு சொல்றாங்கன்னா டார்க் மேட்டர்னு சொல்றாங்க, இல்லைன்னா God particle அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு விஷயத்தை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது ஏன் செய்யறாங்க, அதுக்கான காரணம் என்னன்னா, இது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உலகம் எப்படி உருவானதுன்னு எங்களுக்கு தெரியணும். ஸோ அதெல்லாம் வந்து ஆராய்ச்சி செய்கிறோம். இதுல வந்து ஏறக்குறைய 27 நாடுகள் நினைக்கிறேன், 27 நாடுகளுடைய சயின்டிஸ்ட் இதில் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. இந்த செயல்பாடு இன்றைக்கு நடைபெறுகிறது இந்த நாளில் சூரிய கிரகணத்தில். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இந்த CERN என்கிறதான இந்த இடத்துல ஒரு விஷயம் நமக்கு ஃபெமிலியரான ஒரு விஷயத்தை நம்ம அங்கே பார்க்க முடிகிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவா, இந்து கடவுள்கள் ஒருவரான சிவா அப்படின்றதான இந்த உருவம், அதாவது பூமின்றதான வட்ட வடிவில் நடுவுல இருந்து அது நடனம் ஆடக்கூடியதான அந்த ஒரு பெரிய ஒரு ஸ்டாச்சுவை CERN-உடைய என்ட்ரன்ஸ்லேயே வச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன என்றதான ஒரு விஷயங்கள் நம்ம ஆராய வேண்டும். இந்த CERN இருக்கக்கூடியதான இந்த பகுதி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போலியான் என்று சொல்லக்கூடியதான நிர்மூலமாக்கக்கூடிய ஒரு கடவுள், அந்த கடவுளுக்கு ஒரு கோவிலை கட்டி வைத்திருந்தார்கள். அந்த கோவில் இருந்த இடத்துல தான் இப்போ இந்த CERN இருக்கிறது. அதே இடத்துல தான் இதை செய்யறாங்க. அது ஒரு காரியம். ரெண்டாவது காரியம் என்னன்னா, இன்றைக்கு இந்த சூரிய கிரகணத்துல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, சூரியன் சந்திரனால் விழுங்கப்படுகிறது என்று சொல்லி ஒரு இது, அதாவது நன்மை தீமையால் விழுங்கப்படுகிறது அப்படின்றதான ஒரு கான்செப்ட் இருக்கிறது. ஸோ இன்னைக்கு இந்த ஹேட்ரன் கொலைடர் செய்கிறதன் மூலமாக என்ன பாதிப்பு உண்டாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாதிப்பு இருக்கிறது. என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னா, இது ரெண்டு பார்ட்டிகளும் கொலைட் ஆகிறதுக்கு ஆகும்போது ஒரு விஷயம் நடக்கிறது, ஒரு பாதிப்பு உண்டாகும். அது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தேர் ஓப்பனிங் அ போர்ட்டல், அதாவது ஏதோ ஒரு வாசலை ஓப்பன் பண்ணுகிறார்களாம். ஒரு அவங்கெல்லாம் சயின்டிஸ்ட்லாம் சொல்றாங்க அது ரொம்ப மைக்ரோஸ்கோப்பிக்காக தான் இருக்கும், அதனால எந்த பாதிப்பும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது வரைக்கும் உலகத்துல இந்த மாதிரி செயல்பாடு செய்யப்படவே இல்லை. ஒரு துவாரத்தை உண்டாக்குகிறார்கள். ஏற்கனவே காஸ்மிக்ல நம்ம பார்த்திருக்கோம், ஒரு பிளாக் ஹோல் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஸ்பேஸ்ல ஒரு பிளாக் ஹோல் இருக்கு. அந்த பிளாக் ஹோல்ல என்ன இருக்குன்னு யாருமே கண்டுபிடிக்கல. அது வந்து ஒரு ஓட்டை. அந்த ஓட்டைக்குள்ள போகக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து எங்க போகுதுன்னே தெரியாது. அது வந்து ஒரு வேக்யூம் மாதிரி நிறைய விஷயங்களை சக் பண்ணி கொண்டு இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு துவாரத்தை உண்டாக்குகிறார்களாம். அந்த துவாரமானது எப்படியாக செயல்படுகிறதுனா, ஒரு வாசலாக செயல்படுகிறது. இந்த வாசல் எதற்குன்னு பாத்தீங்கன்னா, இன்னொரு டைமென்ஷன்ல இருக்கக்கூடியதான ஏதாவது ஒரு காரியத்தை இங்கே கொண்டு வரக்கூடியதான முயற்சியா இருக்கலாம். இல்லைன்னா இங்க இருக்கிற விஷயத்தை இன்னொரு டைமென்ஷன்ல அனுப்பக்கூடியதான ஒரு விஷயமா இருக்கலாம். இந்த மாதிரி பாதிப்புகள் இதுல இருக்கிறது. டைமென்ஷன் அப்படின்னு சொல்லும் போது நீங்க உலக நாடுகள் அப்படி பேசுது, அதாவது சயின்டிபிக்கல் டேர்ம்ல சொல்றாங்க டைமென்ஷன். நம்ம ஆவிக்குரிய ரீதியில நம்ம அதை எப்படி புரிந்து கொள்ளலாம்னா, ஆவிக்குரிய மண்டலத்துல இருக்கக்கூடியதான ஏதாவது ஒரு அசுத்த ஆவிகள், அதாவது சத்துருவனுடைய கட்டப்பட்ட ஏதாவது ஒரு காரியங்களை இங்கே பூமிக்கு மறுபடியும் கொண்டு வரக்கூடியதான முயற்சியாக கூட இது செயல்படுகிறது. ஏன்னா நம்ம கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கலாம் எந்த இடத்துல இது நடக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். நம்ம டிஸ்ட்ராயர் அப்போலியான் அப்படிங்கிறதான அந்த தெய்வம் வழிபட்டதான அதே இடத்துல இதை வச்சிருக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்போ குறிப்பா இன்னைக்கு பர்டிகுலரா சூரியன் மறையப்படக்கூடியதான இந்த நேரத்துல ஏன் இது செயல்படுத்தப்படுகிறது? இதெல்லாமே இதுக்கு பின்னாடிலாம் நிறைய சயின்டிபிக்கல் ரீசன்ஸும் இருக்கு, அதே சமயத்துல ஸ்பிரிச்சுவல் ரீசன்ஸும் இருக்கிறது. எனவே இந்த காரியத்தை நம்ம கவனித்துக் கொண்டிருப்போம். இதற்கு பிறகு என்ன நடக்கிறது என்பதை நான் எதுவும் உங்களுக்கு ப்ரெடிக்ட் பண்ணல. இதனால வந்து ஒரு பாதிப்பு வந்துட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெடிக்ட் பண்ணல. ஆனா நம்ம கவனிக்கணும் என்பதை நான் சொல்றேன். ஏன்னா அந்தி கிறிஸ்துவ குறித்து நம்ம பார்க்கும்போது அவன் வந்து நம்மளை போலதான் ஒரு மனிதனா அந்த உலகத்துல பிறப்பான், வளருவான். ஆனா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அவன் வந்து சத்ருவினால ஆட்கொள்ளப்படுவான். ஏதோ ஒரு அசுத்தாவி அவனை பிடித்து கொண்டு அவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே முற்றிலுமாக மாறுகிறது. இதுதான் பைபிள் கொடுக்கக்கூடியதான ஃபேக்ட். ஸோ அதற்கான ஏற்பாடுகளாக இந்த CERN என்பது இருக்குமோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கிறது. எனவே அதை நம்ம ஆராய்ச்சி பாருங்கள். எல்லா இன்ஃபர்மேஷனுமே நமக்கு இன்டர்நெட்லேயே இருக்கிறது. நீங்கள் CERN CERN அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இதை குறித்து வரும். நீங்களுமே இதை குறித்து தெரிஞ்சு கொள்ளலாம். இது மாத்திரமல்ல, நாசா சயின்டிஸ்ட்லாம் சேர்ந்து இன்னொரு எஃபர்ட்டையும் எடுக்கிறாங்க, இன்னொரு செயல்பாடையும் இன்னைக்கு செய்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 ராக்கெட் லான்ச் பண்ணுறாங்க. இந்த சோலார் எக்லிப்ஸ்க்கு நேராக 3 ராக்கெட் லான்ச் பண்ணுறாங்க. இதை லான்ச் பண்ணுறதுக்கான சயின்டிஃபிக் ரீசன்ஸ் நிறைய சொல்லலாம். ஆனால் இவங்க இந்த ராக்கெட்டுக்கு வைக்கக்கூடிய பேரும் என்ன பார்த்தீங்கன்னா ஏபெப் அப்படின்றதான பேரை வைக்கிறார்கள். ஏபெப்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? ஏபெப்னா இந்த பெயரானது நிர்மூலமாக்கக்கூடியதான எகிப்திய கடவுளனுடைய பெயர். அதாவது பாம்பு சூரியனை விழுங்குகிறதா. ஸோ அந்த விழுங்கக்கூடியதான அந்த பாம்பு தான் ஏபெப். ஸோ அந்த பெயரை இந்த ராக்கெட்டுக்கு வைக்கிறார்கள். இதுக்கான காரணம் என்ன? ஏன் இப்போ சயின்ஸாக இருந்தாக்கா ஏன் இந்த மாதிரி ஒரு பேரை வைக்கணும், இந்த மாதிரியான தெய்வங்களுடைய பெயரை வைக்கணும் என்பதால் நம்ம கொஞ்சம் கருத்தில் கொள்ள வேண்டும். நம்மளை சுற்றிலும் நிறைய சயின்டிஃபிக்கல் காரியங்கள் தான் நடக்குதுன்னு நம்ம பிளைண்டாக உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. இதற்கு பின்னாடி நிறைய திட்டங்கள் இருக்கிறது, நிறைய சத்துருவனுடைய சதி ஆலோசனைகளும் இருக்கிறது, அதெல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. எனவே இதை குறித்து நம்ம தொடர்ந்து ஆராய்ச்சி செய்வோம். ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் இந்த தகவல்களை பார்த்து கொண்டிருப்பீர்களே ஆனால் ஒரு தயவு கூர்ந்து ஒரு ரிக்வெஸ்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கான தகவல்கள் இன்னும் நான் வெளியிடக்கூடியதான தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். அது மாத்திரமல்ல, நீங்கள் கொடுக்கக்கூடியதான சப்ஸ்கிரைபிங் எஃபர்ட்டுமே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய தகவல்களை உங்களுக்கு கொண்டு வரதற்கு ஒரு ஊக்கம் கொடுக்கக்கூடியதான ஒரு விஷயமாக இருக்கும். எனவே ப்ளீஸ் do subscribe. சத்தியத்தை அறிவோம், சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். Shalom shalom.